கமியாஸ் அல்லது பில்பிமி என்ற பழத்தை நாம் ஆப்பிள், ஆரஞ்சு போன்ற பழங்களை போல அதிகமாக சாப்பிட்டு இருக்க மாட்டோங்க. ஆனால் இந்த பழம் மிகுந்த ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு. இந்த பில்பிமி பழத்தில் விட்டமின் சி, பி, இரும்பு சத்து, பாஸ்பரஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்றவை அதிகமாகவே அடங்கியிருக்குது. சிறிதளவு பெருஞ்சீரகம், சிறிதளவு பில்பிமி மற்றும் சர்க்கரை ஆகியவற்றை வேக வைத்த நீரை காலையில் வெறும் வயிற்றில் பாதி அளவும் மாலையிலையும் குடிச்சா இருமல் பிரச்சனையிலிருந்து உடனடியாக விடுபடலாங்க. 6 பில்பிமி பழங்களை தட்டி ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த நீரை தினமும் 2 முறை குடிச்சா நீரிழிவு நோயில இருந்தும் விடுபடலாம். பில்பிமி பழங்களில் அமில பொருட்கள் அதிகமாக இருக்கிறதால இது முகப்பரு சிகிச்சைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குதுங்க. எனவே இந்த பழத்தை பாதிக்கப்பட்ட தோல் மீது வைத்து சில நிமிடங்கள் கழித்து கழுவ வேண்டுங்க. பில்பிமி பழத்தில் உள்ள அமிலத்தன்மை புண்களை குணப்படுத்தும் ஆற்றலுடையது. எனவே சிறிதளவு நொறுக்கப்பட்ட பில்பிமி பழத்தை பாதிக்கப்பட்ட இடங்கள்ல வைக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. வாத நோயால ஏற்படும் வலிக்கு சிறிதளவு பில்பிமி பழத்துல இலைகளை மிருதுவா அரைச்சு பாதிக்கப்பட்ட இடங்கள்ல 2-3 முறை தடவ வேணுங்க. பில்பிமி பழத்தை அரைச்சு பல்வலி உள்ள இடத்துல வச்சா உடனடியா குணமாகுமாம். மேலும் இது வாய்ப்புண்களை குணப்படுத்தும் சக்தி கூட இதுக்கு இருக்காம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.